வளமையை விட மூன்று மடங்கு தண்ணி வந்து எவ்வளோ பேர் நிற்கணும் இந்த பார்க்குற கண்ணி வந்துக்கணும். மீன் பிடிபட்டுருக்கு போட்டு
அதான் உங்களுக்காக தான் நாங்கள் கொஞ்சம்
அடிக்கணும் அடிச்சு விச பரீட்சை ஒன்று எடுக்க போகிறோம். இரணைமடு குளத்துக்குள்ள இறங்கி தாட்டு விட்டா பிடிக்கிறாங்க பக்கத்தில் நில்லுங்கடா டேய்.
வட்டி தான். உடைச்சு தான் விட்டாங்க.
வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ இந்த யாழ்ப்பாணத்தில் இலங்கையில் வந்து இந்த புயல் வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த நேரம் வந்து இருக்கிற நீர்நிலைகள் எல்லாமே வந்து நிரம்பி வழிஞ்சது, பல விதத்தில் வந்து அழிவுகளை ஏற்படுத்தினது. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா வந்து கிளிநொச்சி பகுதியில் நிற்கிறோம். கிளிநொச்சி பகுதியில் பார்த்தோம்னா பெரிய பெரிய குளங்கள் எல்லாமே நிரம்பி வான்பாய தொடங்கிட்டு அதில் வந்து குறிப்பாக இந்த இரணைமடு குளத்தை சொல்லணும். இரணைமடு குளம் வான் பாயக்க வந்து எல்லாருமே வந்து வளமையாக பார்ப்பினோம். இந்த முறை வந்து பதினாலு கதவுகளும் திறக்கப்பட்டு வளமையை விட மூன்று மடங்கு தண்ணி வந்து வெளியேறி இருக்கின்ற அறியக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நாங்கள் இந்த இரணைமடு குளத்தை பார்க்குறக்காண்டி தான் இந்த கிளிநொச்சிக்கு வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு கரையிலையும் வந்து ஒரு திருவிழாவுக்கு போகிற மாதிரி இங்கே சோழன் கடைகள், சின்ன சின்ன சிற்றுண்டி கடைகள் எல்லாமே வச்சிருக்கணும். அதோட எக்கச்சக்க பேர் வந்து இந்த இரணைமடு குளத்தை பார்க்குறக்காண்டி வந்திருக்கணும். இதில் பாக்கி இன்றைக்கு இந்த மழை வெள்ளங்கள் எல்லாம் குறைந்து இப்போ தான் அந்த இப்போ தான் அந்த வெயில் இருக்க தொடங்கி இருக்கு. இண்டையிலிருந்து நிலைமை வந்து மாறி இருக்கு. இதில் கரையில் நிற்கிற வாகனங்கள் எல்லாத்தையும் பாருங்க. வெயில் எல்லாரும் வந்து இரணைமடு குளம் பார்க்க தான் வந்திருக்கணும். நேர நேரம் வந்திருக்கிறோம். எல்லாருமே வந்து இந்த குளம் பார்க்க தான் வந்திருக்கணும். வரைக இந்த வீதியால் வரைக பார்த்துருப்பீங்களா? அதுலேயும் அந்த தொடக்கத்தில் வந்து கணக்க கடைகள்லாம் காணப்படுது. இரணைமடு டேம் என்ன செய்கிறாங்கன்னா மீன் பிடிக்கிறாங்களா? இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல மீனும் வந்து பிடிக்கணும்.
ஓ, எவ்வளோ பேர் நிற்கணும் இந்த பார்க்குற காண்டி வந்திருக்கணும் பாருங்க. மற்றது இரணைமடு குளம் அந்த அந்த பகுதி அதுல எல்லாம் வந்து வலைகளால் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். இதில் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
அது அங்க அதுக்கெல்லாம் பாயும்.
எல்லாருமே வந்து மீன் பிடித்து கொண்டிருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா இந்த முறை பதினாலு வான் கதவுகளும் வந்து திறக்கப்பட்டுள்ளது. என்னடா அவ்வளோத்துக்கு வந்து நீர் வந்துட்டு மீன் பிடிப்போம்மா? ஆ உதவிங்க உதவிங்க இதால் உதவிங்க. எக்கச்சக்க மக்கள் வந்து இதை பார்வையிடுறதுக்காண்டி வந்திருக்கணும்.
வட்டி தான் நாலு தான் பாயுது. அதாவது அப்படி போய் வரைக்கும் பாய்க்கிறோம்.
உதால தான் ஏறி பார்க்கணும்.
அதான் கட்டி விட்டுருக்கேன்.
உதால இன்னைக்கு வந்து நாங்கள் வந்திருக்கிற நேரம் வந்து ஒரு சனிக்கிழமை மத்தியானம் போல வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா அன்னையாக்களை தூண்டில் போட்டு மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். எக்கச்சக்க மீன்கள் வந்து இங்கால வேற. ஐயா என்ன மீன் கிடைக்கலையா? ஏன் ஐயா இங்கால தண்ணி ஓடுது என்ன பயங்கரமா ஓடுது.
சரி. ஆ அங்கே விழுங்குறாங்கல்ல அங்கே.
இதுக்கு முதல் கணக்கு பிடிபட்டேன்னு கேள்விப்பட்டோம். அதுல வலை போட்டா பிடிபடும் என்ன?
ஆ விலை ஆ ஆ இதுக்குள்ள தள்ளுங்க தண்ணி.
வலை இதுக்குள்ள போடலாம் என்ன இதுக்குள்ள? அப்போ தூண்டில வருதோ ஒரு மீன் சிக்கலையா?
ஆ தூ இல்லை தூண்டி நாங்கள் வீட்டுக்கு தூண்டி.
ஆ பெரிய சிலாபியா?
ஆ பெரிய இதாக.
சரியா.
ஆ ஒன்றும் போட்டு ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
நீங்க பொழுதுபோக்கு வந்து பிடிக்கிறீங்க என்ன? ஆ வந்ததுக்கு
வந்தால் தான்
என்ன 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 மீன் புடி வருது ஐயா?
ஒன்றுமே இல்லையா? ஜிலாபி தான், ஜிலாபி
சிலாப்பி இருக்கா? எவ்வளோ கிலோ
கிலோ அஞ்சூறுரூவா விற்கிறாங்க.
பிடிபட்டிருக்கா? பிடிபட்டிருக்கா?
அங்கே எல்லாம் அங்கே பிடிச்சி அங்கே பேக்
புடி வருதா?
ஆ ரைட் ரைட் ரைட்.
இவ்வளோ தானே இப்போ திறந்து திறந்துருக்கு கதவு குறைச்சிருக்கு.
ஆ அவ்வளோ நான் குறைச்சிருக்கு.
அப்போ நேற்று முந்தின கூட நின்றதா எல்லா கதவும் திறந்துருக்கு.
கூட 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 அந்த கதவெல்லாம் ஆ
இவ்வளோ மட்டம் கூடினது
முப்பத்தி ஆறு அடியாக இது.
இவ்வளோ நாளும் இருந்த இவ்வளோ காலத்திலையும் இருக்கிறத விட கூட வந்ததா இல்லை குறையவா?
கூட அந்த இப்போ கூட வந்தார்.
கூட வந்து
அப்போ வெள்ளம் ஐயா உங்களோட ஏரியா எல்லாம்.
இந்த ஏரியா எல்லாம் எல்லாம் நெல்லுகள்லாம்
எல்லாம் உடம்பு நெல்லுகளில் கதை சரி.
ஆ நெல்லுகள் எல்லாம்
இனி இனி அரிசின்ற விலை
அப்போ என்னட்டு சமாளிச்ச நீங்கள்
என்ன செய்யற இனி இந்த விலை கூடும்.
கூடும் கூடும். அப்போ முன்ன முன்னமே உங்கள்கிட்ட காசை தந்தா தான்
இவ்வளோ?
முன்னமே எங்கிட்ட காசு இருந்தாலும் நாங்களும் வெட்டி சில வச்சு எடுத்தா தானே.
என்ன கணக்கு சொல்லலாம்.
ஆ அட்வான்ஸ் வேண்டாம் எங்களுக்கு.
ஒரு அட்வான்ஸ் ஒன்று தந்து வைக்கிறோம். இப்போ வேணாமா?
வேணாம்.
என்ன மண்புழுவா குத்துறீங்க?
அதை நீங்கள் நீங்கள் ம அறுவடை
ஆ
ரைட்டு.
செஞ்சு எங்கே கொடுக்குறீங்க?
அதோட லோரி காசு வந்து எடுப்பாங்க.
இங்கே யாழ்ப்பாணக்காரர் வந்து எடுக்கிற.
ஆ
இங்கால பகுதி வந்து சரியாக சீறி பாயுது. இங்கால பகுதியில் மக்களை காண முடியாமல் இருக்குது. அங்கால வந்து நீர் இல்லாமல் போயிட்டு அதனால அங்கால பகுதியிலேருந்து தான் மீன் பிடிச்சி கொண்டிருக்கணும். அப்போ ஐயா ஒரு ரெண்டு மூணு நாள் எத்தனை பேர் வந்துட்டு போய் இந்த இடத்துக்கு?
வந்துருக்கேன், கணக்கு தான் வந்து போய். முதல் நேற்று நேற்று முந்தாள்லாம் கணக்காக வந்த வேணா எல்லா கதவும் திறந்தா, எல்லா கதவும் திறந்தானே.
ஆ கணக்கு பேர் வந்த ஆ எத்தனை கதவு திறந்தது?
இன்றைக்கு கொஞ்சம் கதவு தான் ப பன்ன பன்ன பன்னெண்டு கதவும் திறந்தேன்.
பதினாலு பதினாலு கதவு உண்டு இல்லை?
பதினாலு ஆ பதினாலு ஆ
நீங்கள் பார்த்தீங்களா? பிள்ளையா சொல்லி விட்டீங்க. பதினாலு கதவு திறந்தது.
ஆ நான் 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 இன்றைக்கு தான் வந்தேன்.
ஆனால் ஆ
நேற்று எல்லாம் ஃபுல்லாக வந்து தண்ணி அங்கெல்லாம் ஞாபகமான தண்ணி தானே. இன்றைக்கு குறைஞ்சிருக்கு.
ஆ ஆ
இன்றைக்கு மேலே அங்கேருந்து தண்ணி வந்தால் திறக்கத்தானே போடுவாங்க.
இப்போ வெயில் இருக்கிறபடியே பரவாயில்ல என்ன, இல்லாட்டி ஊருக்குள்ளேயே அடைச்சிருக்கும் என்ன.
ஆ
இப்போ இன்றைக்கு வந்து அந்த சீட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்குது.
ஆ சரியான சரியான.
நேற்று முந்தின அதுலலாம் சரியான சீட்டம். சரி ஐயா வாரம் என்ன. இங்கால பகுதியில் வரைக்கும் வந்து இது இந்த தண்ணி வந்து பெருசாக அலைகள் இல்லாமல் நார்மலாக தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அதில் சின்ன பொடியங்கள்லாம் மீன் பிடிச்சோன்ட்டு இருக்கிறாங்க. அங்கால எக்கச்சக்க பேர் நின்று இந்த குளத்தில் வந்து மீன் பிடிக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது இங்கால பகுதியில் பார்த்தீங்கன்னா கன பேர், இதை விட எக்கச்சக்க பேர் வந்து இந்த இரணைமடு குளம் வான்பாயிரதை வந்து பார்க்குறக்காண்டி வந்திருக்கணும். அதோட இப்படி வான்பாயிர நேரம் வந்து கன பேருக்கு இது வந்து என்னன்னு சொல்கிற ஒரு முதலீடு இதாக வந்து அமையும். என்னென்னா வந்து கணக்க சிறு தொழில்கள் இருக்குதானே, அவையில எல்லாரும் வந்து கணக்கு பேர் பிரியோசனப்படுவீனா. என்னதில் இதுக்குள்ள மீனா போகுது? என்ன மீன் பிடிபட்டுருக்கு? ஜப்பான். அதில் போட்டு விற்பீங்களா? சரி ஓகே, அதடிக்கு வானம். இதில் ஒரு பேக் ஒரு பேக்காக வந்து மீன்களும் பிடிச்சி கொண்டு போயினோம். இன்னுமே இன்னுமே வந்து மக்கள் வந்து ஒன்று தான் இருக்கணும் இதை பார்க்குறதுக்காண்டி. ஆ
இந்த ரங்கணும்.
நாங்கள் நினச்சி நாங்களும் இந்த நேரம் வரைக்கும் பெருசாக ஆட்கள் நிற்க மாட்டாங்க. இந்த நேரம் வந்து எக்கச்சக்க பேர் இந்த இடத்துல நிற்கணும். இங்காலையும் சின்ன சின்ன கடைகள் வந்து கணக்கு போட்டுக்கணும். இந்த பக்கத்தாலையும் வந்து வாகனங்கள் வந்து போகக்கூடிய வழியாக தான் இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த குளத்தில் பிடிச்ச மீன்கள்லாம் இதில் போட்டு விற்று கொண்டு
சுட சுட கச்சண்ணா, சுட சுட கச்சன். இங்க வாங்க, இங்க வாங்க.
சுட சுட கஜாண்ணா சொப்பிங் பேக் இப்போ உருவா போகுது சுட போட்டு.
சுட சுட கச்சன். அதான் உங்களுக்காக தான் நாங்க கொஞ்சம் வச்சிருக்கோம். இங்க வாங்க, இங்க வாங்க.
ரைட்டு.
வீடியோ எடுத்து ஐஏஎஸ் வழக்குல கொடுத்து
ஒண்ணு வாங்கிட்டு தானே போகணும். நீங்க இப்படி கழிச்சிட்டு
ரைட், இங்கே பார்த்தீங்களா ஒரு திரு திருவிழாக்கு வந்தால் எப்படி இருக்குமோ அப்படிதான் இங்கே அலையும் கடைகள் இருக்கும். அதான்
இல்லாட்டியே போய் அடிப்பேன் கேமரா வரைக்கும்.
என்ன வேண்ட போறீங்க? நூடுல்ஸ் கடை, மற்ற விளையாட்டு ஜாமான் கடை கூட இந்த இடத்துல வந்திருக்கு.
இதுல இதுல நிக்கிறாக்களுக்கு கேமரா வாங்கி கொடுத்தா வாராக்களை வச்சு அவங்க லாக் பண்ணுவாங்க.
அதான் இதுல குளம்பாக பாராக விளையாட்டு ஜாமானும் வேண்டி விளையாடலாம். இதால இறங்குவோம் நாங்கள். இதால குளத்துக்கு இறங்குற ஒரு பாதை ஒன்று இருக்கு. இந்த பாதையால் இறங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதுல ரங்க போறோமா?
இறங்குவோம். வந்து இரணைமடு குளத்தில் பிடிச்ச மீன்கள்லாம் இதில் போட்டு விற்று கொண்டிருக்கணும். நாங்களும் ஒரு விச பரீட்சை ஒன்று எடுக்க போகிறோம். இரணைமடு குளத்துக்குள்ள இறங்கி நடக்க போகிறோம். வா, என்ன என்ன நம்ம வந்தாங்கல்லாமா? அவ்வளோதான், முடிச்சு விட்டுட்டீங்க போக. பெருசாக தாக்காதன்ற நம்பிக்கையில் கால் வைக்கிறேன். தாட்டு விட்டா பிடிக்கிறாங்க பக்கத்தில் நில்லுங்கடா. டேய் தலை தாக்குமா தலை? இந்த இடத்துல இருந்து எல்லாம் மீன்கள் பிடிக்கணும். நாங்களும் பிடிப்போம் கொண்டு பார்த்தா சரி இல்லை. அங்கே ஐயா இறங்குறாரு, ஐயாண்ட முழங்காலுக்கு மேலே தண்ணி நிற்கிது. அவதானமாக தான் இருக்கணும் மீங்கால. துடிக்க துடிக்க மீன் இரணைமடுக்கு வந்தால் எடுக்கலாம். இதெல்லாம் வந்து அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய் கிலோவா? என்ன என்ன நீங்கள் இங்கே அண்ணா எந்த எல்லா கடையிலையும் நிற்கிறீங்க? இவர் இங்கே
அது அவர் வந்து ஒரு செப் செக்யூரிட்டி இது மாதிரி
அவர் சமூக சேவை.
ஆ சமூக சேவை. இவர் வந்து அப்போதான் கச்சான் வித்து கொண்டு இருந்தவர்.
கஷ்ட கஷ்டப்பட்ட குடும்பத்தை கஷ்டப்பட்ட குடும்பத்துல
இப்போ வந்து
என்ன செய்யறேன்னு சொன்னா இதுதான் வியாபாரம், எங்கள் தொழிலே இதுதான்.
உதவி செய்யறோம்.
அது சரி.
வருஷத்துக்கு ஒரு முறை தான், ஒரு ஒரு
ஆ
அது என்ஜாய்மெண்ட் மாதிரி எங்களுக்கு போகுது.
நாள்ல ஒரு ஒரு அஞ்சு ஆறு நாள் தான் அது.
இது ஒரு பொழுதுபோக்கு எங்களுக்கு.
சரி, இப்போ இப்போ நான் கேட்குறேன் சோழன் எவ்வளோ விற்கிறீங்கன்ற, நீங்கள் எவ்வளோ அதுக்கு கேட்குறீங்க, உங்களுக்கு எவ்வளோ அதுக்கு தரேன்?
ஓ, நாங்கள் சில நேரம் இது என்ன செய்ய கடை போடக்குள்ள ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு போகத்தானே வேணும் நாங்கள்.
ஆ ஆ அட அதான் சிக்கல். என்ன இந்த இப்போ ஆக்கள் வாரம் தான் பிஸ்னஸ் நடக்குதான் நாளைக்கு.
ஆ அதுதான் தான் அதான் நாங்கள் கூப்பிடுவோம்.
இன்றைக்கு பெருசா சோள வியாபாரம் இன்றைக்கு இல்ல.
இல்லை இப்போ இல்லை, யோசிச்சு பாருங்க, எல்லா சனம் போய்கிட்டு இருக்கு.
ஆ ஆ வித்து கொண்டு இருக்கு.
அதான் கூப்பிட்டு கூப்பிட்டு நாங்கள் விற்றுக்கிட்டு இருக்கோம்.
அப்போ நீங்கள் கச்சான் கடையில் நிற்கிறீங்களா இங்கே நிற்கிறீங்களா?
எல்லா கடையிலும் எல்லாத்துலேயும் ஒரே
எல்லா கடை.
எல்லா சாதனங்கள் தான்.
எல்லா சகோதரங்கள் தான்.
எல்லாம் எங்கட கடை தான்.
தான்
அப்போ எல்லாத்தாலையும் சம்பளம் பேரும். அப்போ பரவாயில்ல.
இல்லை இல்லை, இது
சம்பளம்
சம்பளம் இல்லைன்னா இது ஒரு
தங்கச்சி, அது தான்
ஆ
எல்லாம் இது
பொழுதுபோக்காண்டி.
தம்பி, அப்படியே தான் வியாபாரம் வச்சு வச்சு தான் நாங்கள் வியாபாரம் தொழில்
ஆ ரைட்டு.
சகோதர ரீதியா
செய்கிறோம்.
எவ்வளோ போகுது? எவ்வளோ அது விற்கிறீங்க?
சோளம் வந்து நூறு ரூபாய்க்கு
ஆ
அவிச்சா நூறுரூவாய்க்கு தான் விற்கிறோம்.
எழுபது ரூபாய்க்கு எடுக்கிறாங்க,
ஆ ஆ ரைட்.
எழுபது ரூபாய்க்கு இருக்கும், நூறுரூவாய்க்கு விற்கிறோம்.
நூறு ரூபாய்க்கு எடுக்கிறோம்.
இங்கே எல்லாத்தையும்
ஓகே ஓகே ஓகே. இங்கே சோளம் பண்ணுவா. சோழன் பொடியங்களுக்கு சோளம் பண்ணுவான்.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, வாங்க வாங்க வாங்க
எடுத்து சாப்பிடு, வேண்டி சாப்பிடுங்க.
மரியா வீடியோவை எடுத்துட்டு டிக்டாக்ல
வாங்க, கொண்டாட்டு வாங்க, இங்கே வாங்க.
வாங்க வாங்க. எத்தனை
போடு.
உங்களுக்கு கழிச்சிட்டீங்க நீங்கள் என்ன
சோளம் வேணும்? எத்தனை சோளம் வேணும்? எடுங்க.
இரண்டை மட்டும் வந்தா சோழன் சும்மா சாப்பிடலாம்.
இல்லை, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் சாப்பிட்டு போகலாம், அது எந்த பிரச்சனையும் இல்லை.
இது சாப்பிடுங்க.
உங்களை நம்பி நாங்கள் நிற்கிறோம். என்ன உங்களை நம்பி நாங்கள் நிற்கிறோம், நீங்களும் எங்களை நம்பி நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அது
என்ன சோளம் எத்தனை சோளண்ணே? ரெண்டு தான். உங்களுக்கு மூணு சோளம் கொடுங்க.
ஒரு மூன்று
அண்ணாக்கு மூணு சோளம் கொடுங்க.
நன்றி நன்றி. எந்த எந்த சொல்றதுக்கு கேட்டு போங்க.
சுட சுட சோழன் ஆவி பறக்குது.
மூணு மூணு மூணு
மூணு என்னென்ன போடுறோம்?
உப்புல போட்டு
உப்புல போட்டு வச்சிருக்கேன்.
எவ்வளோ தரம்
அது உங்களோட விருப்பம். அது
நீங்கள் விற்கிற விலையை எடுங்க.
முந்நூறுரூவா தாங்க.
முந்நூறுரூவா தான்.
அதுக்கு மேலே நீங்கள்
கொழம்பு கொழம்புல மூன்று நூறு மூன்று நூறுனா கிட்ட மூணு ஒன்று நூறுன்றுவாங்க.
அது சரி சரி, நன்றி அண்ணா.
ஞாபகம் இருக்கா?
சரி, நன்றி நன்றி, பெரிய நன்றி.
ஓகே ஓகே ஓகே. இந்த இதமான கிளைமேட்டுக்கு சோழன் நல்ல பிஞ்சு சோந்துலாம் முத்தண்டா முத்தலண்டா வந்து கடிக்கலாம். நல்ல பிஞ்சு சோழன் நல்லா இருக்கும். நாங்கள் வந்த அப்புறம் வந்து எக்கச்சக்க பேர் வந்து இந்த இடத்துல வந்துட்டோம். அதோட முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். மேலே அதில் எல்லாம் நின்று புகைப்படம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அதெல்லாம் வந்து பூட்டி வச்சுக்கணும். அதுக்குள்ளே உள்நுழையான்னு போட்டு வச்சுக்கணும். இப்போ இப்போ வேலை முடிச்சுட்டு எக்கச்சக்க பேர் இன்னுமே வந்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்த பாருங்க, அந்த தண்ணி பாயிற இடத்துலையும் கீழே நின்று மீன் பிடிக்கணும் எக்கச்சக்க பேர். அதில் பார்த்தீங்கன்னா மீனை தடியால் அடிக்க அடித்து பிடிக்கணும் மீன்களை. இதில் போகிற வழியில் ஐஸ்கிரீமும் குடிக்கணும் மாதிரி இருந்தது. பழைய காலத்து ஐஸ்கிரீம் வேன் இவ்வளோ பெருசாக கிடக்கு. இப்போ இதில் குடிச்சிட்டு போகிறக்காண்டி இங்காலையும் எக்கச்சக்க மக்கள் கணக்கு பேர் வந்து இந்த இடத்தையும் பார்த்து போயினோம். வித்தியாசம் வித்தியாசமான ஐஸ்கிரீம். நான் சொக்கு எடுத்தேன், நான் இவர் ஸ்பெஷல் எடுத்தவர், ஸ்பெஷல் பின்னால் கோன் அப்படி எடுத்தவர். இந்த சொக் கடிச்சு சின்னக்கே ஒரு இது ஒன்று இருக்கும், நல்லா இருக்கு. ஆமாம், பழைய காலத்து இது மாதிரி இல்லை. ம்
அப்படி திருப்பி கொடு.
அவ்வளோதான் இந்த வீடியோ. இன்றைக்கு வந்து நாங்கள் கிளிநொச்சி வந்து நாங்கள் ஒரு அலுவலகம் வந்து நாங்கள் என்ன விஷயம் வந்து நாளைக்கு காணொலியில் பார்க்கலாம். இன்றைக்கு வந்த மட்டும் இரணைமடு எப்படி இருக்குன்றத வந்து உங்களுக்கு காட்டிக்கிறோம். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். வணக்கம். இப்போ நாங்கள் அப்படியே இங்கே கிளிநொச்சி போகிற வழியில் இதில் கனகாம்பிகை குளம் உண்டு. இதில் போட முறையெல்லாம் வந்து நாங்கள் இதில் ரெண்டு புகைப்படங்கள் எடுக்க நல்லா இருக்கும். அந்த குளம் வந்து முட்டி இங்கால பக்கத்தில் வழியும் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துலையும் வந்து எக்கச்சக்க பேர் வந்து நிற்கணும். நிரம்பி வழியும் கனகாம்பிகை குளம். இப்போ நாங்கள் இறங்கி வந்துட்டு பாருங்க, இப்படி அழகாக இருக்குண்டு. பக்கத்தில் ரெண்டு பார்க்க இப்படி அழகாக இருக்குது பாருங்க. குளம் எல்லாம் முட்டி வழியுது. சரி, நாங்கள் இப்போ இந்த குளத்துக்குள்ளே இறங்கி நடந்து போகிறோம். இங்கால குளம் முட்டி வழியுது பாருங்க. இதில் ரெண்டு புகைப்படங்கள் எடுக்க நல்லா இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த குளத்தால் வழியிற தண்ணியாக இருக்கு. இப்படியோ இதுலேருந்து விடை பெற போகிறோம்.